வணக்கம், நான் மாதவன் பேசுகிறேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர் இப்போ காங்கிரீட் போட்டு ஃபஸ்ட் ஃப்ளோரும் பார்த்தீங்கன்னா இது மாதிரி காங்கிரீட் போட்டு நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு காங்கிரீட் போட்டு தண்ணி நிறுத்திருக்கிறோம் ஃபுல்லாக. அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஏழு மரத்தில் ஒரு பர்குலா டிசைன் ஒன்று போட்டிருக்கோம். இந்த பர்குலா டிசைன் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு அடி நீளமும் எட்டு அடி அகலமும் இருக்குது. இதில் ரெண்டு அடி லாப்ட் போட்டு மீதி ஆறு அடி இருக்குது. இந்த ஆறு அடி பார்த்தீங்கன்னா அந்த இந்த கேப் தெரியும். இந்த இந்த ஆறு அடி கேப் வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த கேப்பை ஃபினிஷிங் பண்ணுறோம். இதோட ஒரு அடிக்கு ஒரு கேப்பு, அது பன்னெண்டு இன்ச்சு, மறுக்கா ஒரு கேப் ஒரு பன்னெண்டு இன்ச்சு, மறுக்கா ஒரு பர்க்கலோ, மறுக்கா ஒரு பன்னெண்டு இன்ச்சு கேப்பு இப்படியே வர மாதிரி போட்டிருக்கோம். இதில் அந்த பர்க்கலோட ரிங்கு பார்த்தீங்கன்னா நாலு இன்ச்சுக்கு பத்து இன்ச்சு அடித்து போட்டிருக்கிறோம். காங்கிரீட் போட்டாச்சு. இப்போ அதை வந்து ஃபுல்லாக நம்ம ஓடு போட்டு மட்டமாக பக்காவாக ஃபினிஷிங் பண்ண போகிறோம். ஃபினிஷிங் பண்ண பின்னாடி அது எப்படி இருக்குது, அதை எப்படி சைடு பூசுகிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். கட்டுமான பணிகள் தொடர்பான காணொலி பார்க்கணும், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. அதான் பார்த்தீங்கன்னா மொத்தமாக இந்த கடைசி தான் அந்த கடைசி வரைக்கும் பன்னெண்டு பர்க்கலாக இருக்குது. சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக கேப் அப்படியே பன்னெண்டு பர்க்கலாக பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் ஒரு ரெண்டு அடிக்கு லாப்ட் இருக்குது. லாப்ட் வந்து இந்த பக்கம் தண்ணி போகிற மாதிரி வடக்கு பக்கமாக ஒரு ஓட்டம் ஒன்று விட்டோம். இந்த பக்கம் மட்டும் ஒரே ஒரு படுக்கல் மட்டும் போட்டு நாளைக்கு நில மட்டம் வச்சோம்னா அந்த தண்ணி அங்கேருந்து ஃபுல்லாக வந்து அந்த ஓட் ஹோல்ஸ்லேயே வெளியில் போகிற மாதிரி. இதில் வந்து அந்த பர்க்கலா, இந்த பர்க்கலா வந்து காங்கிரீட்லேயே போட்டோம். அப்படி ஃபினிஷிங் பண்ணுறோம். அது எப்படி பக்காவாக குத்தான் வச்சு ஓடு போட்டு ஃபினிஷிங் பண்ணுறோம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து அப்படியே வீடியோ பாருங்கள். இந்த பக்கம் அவுட்டர்லேயும் ஒரு படுக்கலை வச்சு நெட்டாக பூசி இந்த சைடில் ஒரு சைடில் ஃபினிஷிங் பண்ணிடணும். அப்போ தான் வந்து இந்த சைடு இந்த சைடு ரெண்டு சைடும் ஃபினிஷிங் பண்ணிங்க அப்படின்னா தான் நம்ம சென்டரை வந்து கரெக்டாக மட்டம் வச்சு ஃபினிஷிங் பண்ண முடியும். ரெண்டு சைடும் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு அதுலேருந்து கொத்தான் வச்சு இந்த மாதிரி ஓடு போட்டுக்கிட்டோம். சைடில் கொத்தான் வச்சு ஒவ்வொரு பர்க்கலோடையும் ஒரு ஓடு போட்டு அந்த மேல் மட்டத்துக்காக நம்ம சைடும் மேல் மட்டமும் ஃபினிஷிங் பண்ண போகிறோம்.
தண்ணி கம்மியாக வச்சு சொல்லு.
இப்போ அதே தேய்ச்சிக்கலாம், தண்ணி வேணாம். அதே தேய்க்கணும். கொஞ்சம் களை வச்சு சுற்றி சுற்றி வச்சு விட்டு அப்படியே அதே தேய்ங்க. இரும்பு கரண்டியாக இருந்தால் நல்லா தேய்க்கும், நல்லா தேய்ச்சா டைட்டாக இருக்கும். நல்லா சொத்திக்கெலாம் வச்சு அழுத்தி தேய்ச்சி. பாட்டு பாரு, சுச்சுவேஷன் சாங். ஆன்லைனில் யாரோ பாம்பு உள்ள பிடிச்சி போட்டுருக்காங்க. இணையதளத்தில் தான் பரபரப்பாக ஓடிட்டு இருக்கு.
போக முடியாது.
அவன் ஏதோ கம்ப்யூட்டர் விளையாடுறதுக்கு ஆர்டர் பண்ணியிருப்பான் நடக்குது. அப்புறம் மொத்தம் பன்னெண்டு பர்குலா, அதில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஃபினிஷிங் பண்ணிட்டோம். இன்றைக்கி சாயந்தரம் வரைக்கும் ஆயிடுச்சு. ஒன்று அடுத்த நாள் காலையில் தான் நம்ம மீதி இருக்கிற ஒரு எட்டு பர்குலா ஃபினிஷிங் பண்ண போகிறோம். அடுத்தது மொத்தமாக எல்லா பர்குலாவும் ஃபினிஷிங் பண்ணிட்டோம். மேலே ஒரு அந்த நாலு ஃபஸ்ட்டில் ஒரு நாலு பர்குலா ஃபினிஷிங் இந்த முன்னாடி இருந்தது. அப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த மொத்தமாக இருபது பர்குலாவில் இது எல்லா பர்குலாவும் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும்.
இந்த லாஸ்ட் வரைக்கும் ஃபினிஷிங் பண்ண பின்னாடி என்ன கீழே முட்டை பிரிச்சிட்டோம். முட்டை பிரித்த பின்னாடி பார்த்திங்கன்னா பார்வைக்கு நல்லா நீட்டாக இருக்க மாதிரி இருக்குது. கீழேருந்து பார்த்தாலும் நல்லா ஜா நீட்டாக இருக்கும் பார்வைக்கு. நாளைக்கு இதுக்கு மேலே கிளாஸ் போடுற மாதிரி இருந்தால் கூட நம்ம ஒரு கிளாஸ் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். சரி, பார்த்தீங்கன்னா தெரியும் மொத்தமாக எல்லா பர்க்கெலாம் ஃபினிஷிங் பண்ண பின்னாடி எப்படி இருக்குது அப்படின்ட்டு நீட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு.
இந்த பர்கோலா மார்க் பண்ணதை இந்த வீடியோ முழுசாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது மாதிரி கட்டுமான பணிகள் தொடர்பான காணொலி பார்க்கணுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.